கண்டும் பயப்பட மாட்டேன். ஆனா போலீஸ்ல கண்டா மட்டும் கொஞ்சம் பயப்படுவேன்.
ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எனது பக்கத்து வீட்டு ஆளை பத்தியா? எனக்கு தெரியாத. உ- உங்களுக்கு தெரியணும்னா என் மாமியை கிளம்பிட்டு கொடுக்கேன். அவங்களுக்கு தான் தெரியுமா இருக்கும். ரொம்ப வருஷமா இங்க தானே இருக்காங்க.
யார் மருமல போன்ல?
யாருன்னு கடைசியில சொல்லுங்க தே. முதல்ல அவங்க கேட்க கேள்விக்கு மட்டும் பதில சொல்லுங்க. யாரையோ பத்தி கேட்காங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விவரத்தை சொல்லுங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க. யார பத்தி தெரியணும்? ஆமா, பக்கத்து வீட்டு பாமாவை பத்தியா? அவளை பத்தி என்ன எதுக்கு விசாரிக்கிய? அம், அவளுக்கு எனக்கும் பயங்கர சண்டை. ஆமா, கைகளை பைட்டு. என்னது, அவ என்ன அடிப்பாளா? அவ அடிக்க வரைக்கும் நான் பார்த்துட்டே இருப்பேன். அவ கையை ஒடிச்சது நான் தான்.
இது சும்மா இருக்க.
மருமல, யாரா இருந்தாலும் போன் பட்டு நம்ம தைரியமான ஆளு, நம்மள மிஞ்சினது யாரும் இல்ல அப்படின்னு காணிக்கணும் பாத்துக்கோ. அஹ் சும்மா பயந்த பூச்சளி மாதிரி இருக்க கூடாது. போன்ல தைரியமா பேசணும்.
எம்மா, நீ பாமாக்காவை அடிச்சியா?
இல்லடி சும்மா. அப்ப என்ன பெரிய ஆளு நினைப்பவோ? ரெண்டு மூணு ஆளை அடிச்சேன் பிடிச்சேன் கடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அஹ் என்ன பெரிய ரவுடி ராக்கமா நினைப்பாங்கல்ல. எனக்கு கண்டு எல்லாரும் பயப்படுவாங்க. அதுக்கு சும்மா புருடா விட்டேன். சும்மா சும்மா. ஆமா, அது இருக்கட்டும். இந்த விவரத்தெல்லாம் கேட்கல, நீங்க யாரு?
மாமியா கிழவி, அது போலீஸ்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.